இந்த பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால கணையத்தில் இருக்கிற இன்சுலின் அளவை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணும். இன்க்ரீஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவெல்லாம் வந்து லெஸ் ஆகும். ஸோ இது சுகர் பேஷண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இது எடுத்துக்கிறது. இந்த பனங்கிழங்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து தான் இருக்குது. இந்த நார்ச்சத்து இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பிளட்டில் இருக்கிற சுகர் லெஸ்ஸை வந்து லெஸ் பண்ணும். ஓகேங்களா? அந்த கணையத்தில் வந்து இன்க்ரீ க கணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலினை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், அதிகப்படுத்தும். ஸோ மறக்காமல் இந்த கிழங்கு எங்கே எடுத்தாலும் சாப்பிடுங்க. பனங்கிழங்கு, நொங்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, பாரம்பரிய உணவு திருவிழா. இது பார்த்தீங்கன்னா ஒசூரில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக் சண்டே வந்து காலையில் ஏழு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு சந்தை வந்து போடுறாங்க. பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனி, மில்லட்ஸு, ராகியில் செஞ்ச ஸ்நாக்ஸு, பொட்டு, அப்புறம் கோதுமை. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸோ ஒயிட் சுகரை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க, மைதா அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஹெல்த் ஆர்கானிக்ஸ் தான். சுகர் பேஷண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, வந்து நீங்கள் சாப்பிட்லாம். பெரிய சந்தையே வந்து நடக்குது. நம்ம ஆஹா பால்கோவா ராமராஜன் கடை பக்கத்தில் தான் இந்த எவ்ரி வீக் சண்டே வந்து போடுறாங்க. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு போங்க. உங்கள் ஹெல்த் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பிரண்டை ஊறுகாய், சட்னி, கடலை எண்ணெய், எள்ளு எண்ணெய், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் தான் டோட்டலாகவே. அப்புறமா ஹெல்த் மிக்ஸு, சத்து மாவு, அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகளை வந்து அரைச்சி ட்ரை பண்ணி பவுடர் ஆக்கி வச்சுருப்பாங்க. ஹீமோகுளோபின் அளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். குழந்தைங்களுக்கு ரொம்ப கொடுக்கலாம். இந்த பனானாலாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி காய வச்சு பவுடர் அரைச்சி வச்சுருக்காங்க, நேந்திரம் அந்த மாதிரிலாம். ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா நினைவாற்றல், ஹெல்த்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு எல்லாமே இருக்குது. இந்த பனை ஓலையில் செய்கிற கூடைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கல தோடு, ஜிமிக்கி, கம்மல், எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிகிட்டே போகலாம். கருப்பு கவுனியில் வந்து அவல், கருப்பு கவுனி தோசை, கருப்பு கவுனியில் ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சண்டேவும் அங்கே வந்து நடக்குது நம்ம ஒசூரில். ஸோ வேணுன்றவங்க வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு சாப்பிடுங்க. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு இதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஹெல்த்தை வந்து பாதிக்கிற மாதிரி எப்படி சொல்கிறதுனா ஒயிட் சுகரு, மைதா இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அதனால் வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது. வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் நிறையா ஃபேட்டு, சின்ன வயசுலேயே குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வெயிட் போடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம பாரம்பரிய தாத்தா பாட்டிகள் இவங்களாம் வந்து இந்த மாதிரி தான் சாப்பிட்டு இருந்தாங்க. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா அது வந்து மருந்துக்கு சமம்.
நல்ல பேர்.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உணவே மருந்து. நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு தான் வந்து உணவு, அதுதான் மருந்து உங்களுக்கு. நீங்கள் என்ன ப்ர ப்ராப்ளம் இருந்தாலும் அது வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் நியூஸை வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ் ஆகலனாலும் மற்றவர்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். எவ்வளோ குழந்தைங்க, பெரியவங்க எல்லாமே இருப்பாங்க. இந்த மூட்டு வலி, கை கால் வலியால் நிறையா அவதிப்படுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கான மெடிசனும் வந்து ஹெர்பல்ல இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகலனாலும் மற்றவர்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய பேஜை வந்து உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இம்பார்ட்டன்ட் விஷயம் நிறைய நம்ம.